திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. ஒன்பதாம் திருமுறை. தலம் கங்கைகொண்ட சோளேச்சரம். திரு கருவூர் தேவர் அருளிய திருவிசைப்பா. அன்னமாய் விசும்பு பரந்தயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையால் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாளறியா ஒருவனாம் இருவா முக்கணா பெருந்தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோளேசரத்தானே. உன்னெகிழ்ந்துடலம் நெக்கு முக்கண்ணா ஓலமென்றோலமிட்டொரு நாள் மன்னி நின்றலரேன் வருமொழி மாலை மழலையஞ்சிலம்படி முடிமேல் பன்னி நின்றுருகேன் பணி செய்யேன் எனினும் பாவியேன் ஆவியுள் புகுந்தென் கண்ணி நின்றகலான் என் கொலோ கங்கை கொண்ட சோளேசரத்தானே. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கெண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோளேசரத்தானே. ஐய பொட்டிட்ட அழகுவானுதலும் அழகிய விழியும் வெண்ணீரும் சைவம் விட்டிட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் எண்டிக்கும் கண்டனின் தொண்டர் முகமலர்ந்திரு கண்ணீர் அரும்ப கைகள் மொட்டிட்டும் என் கொலோ கங்கை கொண்ட சோளேசரத்தானே.
கருதிவானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதிவானவனாம் படர்சடை முக்கன் பகவனாம் அகவுயிர் கமுதாம் எருதுவாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோளேசரத்தானே. அண்டமோர் அணுவாம் பெருமை கொண்டணுவோர் அண்டமாம் சிறுமை கொண்டடியேன் உண்ட உன் உனக்காம் வகையனதுள்ளம் உள்கலந்தெழு பரஞ்சோதி கொண்ட நான் பாம்பாம் பெருவரை வில்லில் கொருகலர் புறங்கள் மூன்றெரித்த கண்டனே நீல கண்டனே கங்கை கொண்ட சோளேசரத்தானே. மோதலை பட்ட கடல் வயிறுதித்த முழுமணி திரள் அமுதாங்கே தாய்தலை பட்டாங்கு உரி ஒன்றாய தன்மையில் என்னை முன் ஈன்ற நீதலை பட்டால் யானும் அவ்வகையே நிசிசரர் இருவரோடொருவர் காதலிற்பட்ட கருணையாய் கங்கை கொண்ட சோளேசரத்தானே. தத்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவனூராயிரங் கூறிட்டு தத்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தவருக்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை பித்தனென்றொருகால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி வைத்த கங்கை கொண்ட சோளேசரத்தானே. பண்ணிய தழல்காய் பாலலா நீர் போல் பாவமுன் பறைந்து பாலனைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கரிய புகுந்ததோர் யோகினில் பொழிந்து நுண்ணியை எனினும் நம்பனின் பெருமை நுண்ணிடை ஒடுங்க நீ வந்தென் கண்ணினுள் மணியிற் கலந்தனை கங்கை கொண்ட சோளேசரத்தானே.
அங்கை கொண்டமரர் மலர்மலை பொழிய அடிசிலம்பு அலம்ப வந்தொரு நாள் உங்கை கொண்டடியேன் சென்னி வைத்தென்னை உய்ய கொண்டருளினை மருங்கில் கொங்கை கொண்டணுக்கும் கொடியிடை காணில் கொடியல் என்றவிர்சடை முடிமேல் கங்கை கொண்டிருந்த கடவுளே கங்கை கொண்ட சோளேசரத்தானே. மங்கையோடிருந்த யோகு செய்வாளை வளர் இளந்திங்களை முடிமேல் கங்கையோடணியும் கடவுளை கங்கை கொண்ட சோளேசரத்தானை அங்கையோடேந்தி பலிதிரி கருவூர் அறைந்த சொல் மாலையால் ஆளி செங்கையோடுலகில் அரசு வீற்றிருந்து திளைப்பதும் சிவனருட்கடலே. அங்கையோடேந்தி பலிதிரி கருவூர் அறைந்த சொல் மாலையால் ஆளி செங்கையோடுலகில் அரசு வீற்றிருந்து திளைப்பதும் சிவனருட்கடலே திளைப்பதும் சிவனருட்கடலே. திருச்சிற்றம்பலம்.